ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to JMK vlog. JMK vlog நீங்கள் இன்றைக்கு என்ன பார்க்க போறீங்கன்னா, வழமையாகவே இதை தான் சொல்லி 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 ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஐயோ சேம் சேம் பப்பி. பார்த்தீங்கன்னா ஏன் வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா, நிறைய நாளாக லியாமாவை எங்கேயும் கூட்டிகிட்டு போல விட்டாங்க. நாங்களும் வெளியில வந்து நிறைய நாளாச்சு. அப்போ இன்றைக்கு வெளியில வருவோம்னு சொல்லி எங்களோட கிளிநொச்சியில் இருக்கிற எங்களோட கிரீன் பார்க்குக்கு தான் வந்திருக்கிறோம்.
எப்படி தர மேனஸ் இல்லாம
மேனஸ் இல்லாமல் இடைக்குள்ள பூந்து போயினா அவையில கண்டுகொள்ள வேண்டாம். பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நாங்கள் எங்களோட கிளிநொச்சியில் கிரீன் பார்க்குக்கு தான் வந்திருக்கோம்.
அதை விட நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க என் வீடியோ போறதுலேருந்து. வீடியோக்குள்ள வந்து ஃபுல்லா பாருங்க, என்னென்று ரீசன் சொல்றேன் என்ன? ம். மணி, நீங்க என்ன செய்றீங்க?
நான் புதுனம் பார்க்குறேன்.
அதை மட்டும்தான் ஒழுங்கா செய்யறோம். நீங்க வேற என்ன?
நீங்க மட்டும்
லியாமா, லியாமா, நான் யாருக்காக வந்து நாங்க பாக்குக்கு?
எங்க அடுத்த கழுத்துல
லியாக்காக.
அவங்க அக்கா கதைக்காம போய் நிக்கிறது கவலையில நிக்கிறா. அக்கா இன்னும் கவனிக்கல.
நீங்க ரெண்டு பேரும் என்ன குசு குசுன்னு கதைக்கிறீங்க?
அது சட்டத்துக்கு
அவங்க ரெண்டு பேரும் முன்னுக்கு. ஆ வாங்க லனி, இங்க பாருங்க ஒருக்கா சிரிச்சு விடுங்க. லனி, சிரிச்சு விடுங்க. மது, நீண்ட நாளைக்கு பிறகு என்ன?
ஓ, அதை விட பெரிய சிக்கல் என்னடா, சட்ட சிக்கல். குளிச்சுட்டு வலிக்கிடோம்ட்டு போய் குளிக்க முகத்துக்கு சோப்பு போட்டுட்டு மூக்குக்கு சோப்பு மனம் போயிட்டுது. அது தும்மிட்டே இருக்கு.
வாங்க அங்க போ.
எவ்வளவு பிரச்சனை,
சட்ட சிக்கலா எல்லாமே
எல்லாம் சிக்கல் தான். ஓன்லி சிக்கல் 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 சிக்கல்.
அப்படி போ.
இப்ப எங்களோட சட்ட சிக்கல் என்ன பிரச்சனை வச்சுக்கிட்டா, போட்டோ எடுக்க ஆளுன்னு ரெடி, போட்டோ எடுத்து விட ஆளுன்னு ரெடி. ஆனா ஆளுக்கு ரெண்டு போஸ்ட் கொடுக்குற.
இப்ப என்ன செய்ய போறோம்னா, நாங்கள் போட்டோ போஸ்ட் கொடுக்க போறோம். என்னடி போஸ்ட் கொடுக்க? சட்டையில போஸ்ட் கொடுக்கலாம்.
நல்லா இருக்கு.
முடியெல்லாம் வடிவா தெரியுதா?
இசானா, ஹெல்மெட் கடுங்க அண்ணன்.
ஹலோ
முடியெல்லாம் வடிவா தெரியுதா? நீட்டா இருக்கும் அவனுக்கு.
ஹலோ ஹலோ, பச்சை சட்டை அங்க பா. இன்னைக்கு நேர்ந்தாரா இங்க வந்து பார்க்ல நிக்கிறேன்.
மாங்காய் வட்ட கொண்டு கத்தி இருக்கு.
நல்லா இருக்கு.
ஹலோ தங்கச்சி விளையாடுங்க. லனிமா, லனிமா, பட்டுக்குட்டி,
தங்கக்குட்டி.
ரெண்டு பேரும் மடி இல்ல. பிரின்சஸ், பிரின்சஸ் நூர்ஜஹான் கோவமா இருக்கிறா.
ஏன்டா நீ அப்படி படம் எடுத்த?
வந்த நீங்க வேலையை வலிக்கிட்டீங்க என்ன? லியாமா, லியாமா, அம்மாச்சி இங்க வாங்க. இல்ல இல்ல மது, உங்களோட பிள்ளைல யோசனையை காப்பாத்துட்டு எப்படி இருக்கிறானும. ஹலோ, நீ என்ன அங்க இருக்கிற? நீங்க வேற எங்கிட்ட.
அம்மா, அம்மாய், என்னங்கோ?
வந்தது லியாவை பூங்காவுக்கு விளையாட்டு காட்ட, ஆனா சாப்பிடுறது நீங்க. பிரியாக்கா எப்படி இருக்கு? நடி உங்களை மூணு ரெண்டு பல்லுமாங்க. ஆ,
அது விழுந்துட்டு.
எப்படி மாங்காய் கடிப்பீங்க? கடிச்சு காட்டுங்க.
சைடில் வச்சு.
கடிங்க. நண்டி போய் கூப்பிடுங்க வாங்கண்டு. கனிமா போங்க. லனி விட்டுட்டு வந்துட்டு கோவத்தை.
அப்பாட்ட போனியா, அம்மாட்ட போனியா?
கூப்பிடுங்க லனி வாங்கண்டு.
லனிவா, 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 இங்க வா.
அதே இடம் தான்.
அவ இருக்க திருப்பி போ, அவ இருக்க திருப்பி போ. போ, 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 போ.
லனிமா திரும்பி போ.
அவளுக்கு ரெண்டு ஊசடி விட்டுட்டு வாடி அவளை. அதுல கார பிஸ்கட் கூட கோரியல.
அக்கா, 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 அக்கா.
ஆனா நான் விழாம தான் வருவேன். கண்ணுக்குள்ள மண் போயிட்டு.
அக்கா, அக்கா, அக்கா. லனிமா, லியாமா.
லனிவா கூப்பிடு.
நானும் விட்டேனடி. அது
சமத்துல அப்படி
இருக்குது.
பிரின்சஸ், பிரின்சஸ், என்ன பிரின்சஸ்க்கு கோவமா தான் மூக்கு கொஞ்சம் பட்டப்பாயிரு. அங்க அக்கா வந்து தங்கச்சிண்ட கதையும் ஏதோ கட்சி மீட்டிங் நடத்துற மாதிரி நின்று கதைக்கிறார்கள். வந்த வேலை முடிஞ்சுதா?
வேற ரெண்டு பேரும் காலை அமர்த்தி வச்சுக்கிட்டு.
உங்களோட வேலை 60 வயசு கிழவியல் கூட பரவாயில்ல உங்க ரெண்டு பேரையும் பார்க்கும்போது.
நான் போட்டு நான் சுத்தி கண்டு கேட்கா எங்களை தண்ணி வந்தது.
மணி சாப்பாடு மிச்ச வீடியோ காட்டுவோமா? ஆ மணி, இப்போ அப்புறம் பிள்ளைகள் எல்லாத்துக்கும் முடியும். அவளுக்கு சும்மா வேர்க்கமுன்னா அந்த வேர்வை இருக்கும். ஏசி போட்டாலும் வேர்க்கும் அவளுக்கு, அப்படி வேர்க்கும். ஹலோ, என்ன என்ன போ வடிவா சிரிச்சு விடுங்க இருக்கா? அச்சோ, சிரிச்சு விடுங்க இருக்கா? இருக்கா சிரிச்சு விடுங்கப்பா. ஓ ஓ ஓ, என்னப்பா சிரிச்சு விடுங்க. என்ன பேர்? என்ன அச்சரனா? ஐயப்பா, அச்சரன் அப்பச்சோய். ஓ ஐயோ, வீணி வடியுது. அப்பச்சோ. ஆ, அடுத்தது நான் ஆம்பளை பிள்ளை தான். எனக்கு அடுத்தது பொம்பளை பிள்ளை தான் ஆசையா இருந்தது. அன்னைக்கு சேர்ச்சில் அந்த அப்படின்னு பார்த்தா அடுத்தது இவனை பார்த்து ஆ ஆமாம் அடுத்தம் அடுத்த தம்பி போட்டுட்டு அங்கே இது தெரியுங்க. அமைதி, சரியான அமைதி. ஆனா பிடிவாதம், சரியான பிடிவா. அஞ்சா நம்பர். ஆனா சரியான அமைதி. யோ
ஆனா சின்ன குழப்ப வளர்ந்தோன்னு
இங்க பார்த்தா பாவம் ஒரு கோந்த பிள்ளை விளையாடுது. ஹலோ மேடம், என்ன செய்றீங்க? லியாமா ஆ தனியா இருத்தி ஆட வேணாமா, அப்பாவோட சேர்த்து ஆடட்டாம்னு அவங்களோட அப்பாவும் சின்ன பிள்ளையா மாறிட்டார். ம் Dad little princess. Hello hello.
வா, என்ன
நல்லா எப்படி வேர்க்குதுன்னு.
என்ன மொட்டை போட்டுறதாரா?
ஒரு மொட்டை உடனே பாதியாச்சு. அடுத்தது மொட்டை போடுற ஐடியாவே இல்லை. 31 போட்டாலும்
ஆனா இப்பவே ஒரு மொட்டை போட்டு எடுத்தாதான் சரி.
ஆனா எங்களுக்கு லிசியன் கையுமே ராசி அஜிக்குட்டிக்கும் மொட்டை போட்டு நல்ல முடிதான். வேற மாதிரியே தம்பிக்கும்.
வாகமா இது தெரியுமா? இதுக்குதான் சொல்றது குழந்தை பிள்ளையோட சேர்ந்து நீங்களும் விளையாட போக கூடாது. மணி, இதை பத்தி என்ன சொல்றீங்க? லியாமா,
ஹாப்பியா? இல்ல ஹாப்பியா?
அச்சா அம்மா, அச்சா செய்யுங்க. அச்சா
ஹேண்ட்பேக் ஹெல்மெட் இல்லாம இல்லையா?
அச்சா எப்படி லியாமா, இது மட்டும் விளையாண்டா காணுமா? லியா
பிள்ளை ஊஞ்சால் விளையாண்டது, அந்த அது சர்க்கஸ் விளையாண்டது, அந்த அது அது அம்பு அது விளையாடுது.
வாங்க, நாங்க வேற விளையாடுவோம். பிடிங்க வாலே. இவ்வளவு நேரம் நாங்க விளையாட்டு காட்ட இப்ப அவ கூட்டிட்டு போறா. லியா சும்மாவே நடக்கிறதெல்லாம் வல்லல். ரெண்டாவதா போன புள்ள முன்னுக்கு வந்துட்டு, முன்னுக்கு போன புள்ளைய எனக்கு காணையில எங்க? அப்படிதான் செலிபிரிட்டி ஆக்கள் கொஞ்சம் லேட்டா தான் நின்று கொடுப்பினோம். சாரி, இடைக்கலாக ஆக்கள் வாரிடம் ஓரிடம் ஒருத்தரும் குறைக்காதீங்கோ.
கையை விடுங்க பாப்போம், கையை விடுங்க பாப்போம். தள்ளாடி படுங்க கவனம். சரி, இல்லை இல்லை இல்லை, அவ கொஞ்சம் விளையாடணும் இஷான். அவ எல்லாம் செஞ்சு பழகணும். நீங்க இஷான் பிள்ளைக்கு கொஞ்சம் நோவக்கூடாதுன்னு பார்க்க கூடாது. வாழ்க்கையில எல்லாம் பழக்கணும். கஷ்டம், வலி, துன்பம் எல்லாம் பழக்கித்தான் வளர்க்கணும். அதுதான். சோகங்கள் எனக்கும் நெஞ்சோடு இருக்கு, சிரிக்காத நான் இல்லையே. துக்கம் சில நேரம் வந்து போகும், வெக்கம் சில நேரம் வராமல் போகும். உன்னோடுதான் என் சொந்தம் உண்டாக்கினான் அந்த தேவன். இந்த பாட்டை மட்டும் எழுதினாங்களா யாராவது? பார்த்துச்சு நம்ம நாங்கள் ஜூடி வீடியோ காப்பி ரைட் ரெண்டு அனுப்பினோம். ஆ நாங்க அப்படித்தான், நாங்க எல்லாம் ரிவேஞ்சில் தான் செய்வோம். நாங்க கொஞ்சம் அப்படித்தான். பாத்தியா பாத்தியா, நாங்க அப்படித்தான் சொன்னான். நாங்க எல்லாம் ரிவேஞ்சில் தான் பண்ணுவோம். அச்சோ அவ என்னதான் ஃபர்ஸ்ட் டைம் இதெல்லாம் விளையாடுறா. இவ்வளவு நாளும் விளையாடினது இல்லை. என்னதான் இது ஃபர்ஸ்ட் டைம். ஏன்னா என்னதான் லியாக்கு ஃபர்ஸ்ட் டைம் தன்னோட ஆகுதா? என்னப்பா 25 வயசுல வயசு போயிட்டுன்னா இன்னும் 75 வருஷம் வாழணும். இப்படிதான் அடிச்சு விடுறதா? அங்க அங்க ஒரு சிகப்பு கலர் ஷர்ட்டோட ஒரு குழந்தை விளையாடுது. அதுக்கு விளங்காது, அவ்வளவு தூரத்துல தான் இருக்குது. பாவம். நான் நினைக்கிறேன் சின்ன வயசுல அவங்க அம்மா அப்பா கூட்டி கொண்டு விடையில போல அதுக்கெல்லாம் சேர்த்து இப்ப விளையாடுது. நாம இங்க இருந்து என்ன கதைக்கிறோமே எதை கதைக்கிறோம்னு ஒண்ணும் தெரியாது. ஜூட்டி பாக்குற நேரம் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. இல்ல மண்டை அவட்ட மண்டை ஆளு நொதிலுக்கு மண்டை மண்டையில ஒரு கொண்டை முடி வெட்ட பாரு. சுசி துசி அங்க பாரு எப்படி ஊஞ்சல் ஆட்டம் பண்றீங்க. புறாக்கு பார்த்து பார்த்து.
அவன் சிவன் என்ன விளையாடிட்டு இருக்கான். என்ன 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 என்ன? தண்ணி தண்ணி அங்க தண்ணி கீர்த்தி தண்ணி பத்திர எடு. கீர்த்தி தண்ணி பத்திர எடுங்க அதுக்குள்ள. கீர்த்தி தண்ணி பத்திர கொடுங்க இல்லையா? தண்ணி கொடுங்க. என்ன தண்ணி குடிச்சிட்டு.
அம்மா வீடா.
கீர்த்தி என்ன இது பழக்கம் குள்ளாட்டு குழந்தை பிள்ளை சூப்பி பதில குடிக்கிறியா? தண்ணி என் கூட தண்ணியை விட்டுட்டு வந்துட்டு எனக்கு இந்த சூப்பி பதில் வேணாம், நான் புது சூப்பி பதில் வாங்குறேன்.
வந்து மட்டக்களப்பு போகும்போது தான் தண்ணி குடிச்சாங்க.
கேட்டாலே ஒரு கேள்வி.
நானும் மண்டை தாகத்துக்கு என்ன சிரண்டிட்டு குடிச்சு விட்டுட்டு.
ஆமாவே இருக்கு.
சரி விட்டுக்கிடுமா கீர்த்தி காரம் கீர்த்தி சுட்டாரு என்ன தண்ணி கீர்த்தி வர இல்ல கீர்த்தி அவசரத்துக்கு வாங்கறாது கீர்த்தி. பிள்ளை கொஞ்சம் குடு.
பின்னாடியே என்னைய பாக்குது.
அம்மாச்சி நீ கவலைப்படாதம்மா, உன் சித்தி மாதிரி கொஞ்சம் அப்படித்தான்.
கிழவிடி நானாச்சும் பரவாயில்ல, 25 வயசுல கிழவி.
ஏய் இந்த பிள்ளை கடிப்பட்டாலும்
வர போறீங்களா?
ஏறங்கோ.
ஏறுங்க.
குட்டி அடிக்குது.
இல்லையா ஆறு இது ஆறு இல்லையா?
பிடிச்சுக்கொள்ளுங்க.
இல்லையாம்மா ஆறு. அக்கா அக்கா சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க தங்கச்சி என்று. அண்ணன் சொல்லுங்க. அண்ணம்மா சொல்லுங்க.
வெக்கப்படுறாவே.
சொல்லுங்க சொல்லுங்க.
இந்த அக்கா சிரிக்கிறா, லியாமா மட்டும்தான் முறாச்சி கொண்டு இருக்கிறா.
இந்த அக்காவை சிரிச்சு காட்டுங்க.
ஆமா சிரிச்சு காட்டுங்க. ஹாய் சொல்லுங்க. சே ஹாய் லியாமா, சே ஹாய்.
அண்ணன் சொல்லுங்க.
அங்க அக்கா ஹாய் சொல்றா சொல்லுங்க.
சொல்லுங்க.
ஆ அக்கா குட் கேர்ள். லியாமா சொல்லுங்க. லியாமா குட் கேர்ள் இல்ல சொல்லுங்க.
Hi
say hi.
Hi சொல்லுங்க.
சின்ன சின்ன தங்கச்சி தானே, சின்ன சின்ன பிள்ளை.
அவ கொஞ்சம் அப்செட் இன்னைக்கு வந்தது கொஞ்சம் அப்செட் ஆயிட்டா.
போகவா?
அவட சின்னக்கா வந்தா அப்ப அவளோட விளையாடிட்டு அவ விட்டுட்டு போயிட்டான் கோபத்துல இருக்கிறா.
அப்படியா?
அதனால ஒருத்தரோடையும் கதை இல்லை, எங்களோடையும் கதை இல்லை.
சின்னக்கா போட்டாவா?
ஹாய் சொல்லுங்க.
அவ வந்து அண்ணன் நிக்கிறா.
Hi
Very good, very good,
ஆ
hi.
good girl,
எல்லாம் சொல்லுவா, இப்ப கோவத்துல இருக்கிறா. அதுக்கு
good girl.
அக்காவுக்கு சிரிச்சு காட்டுங்க.
அக்காவுக்கு செஞ்சு காட்டுங்க.
சிரிச்சு காட்டுங்கம்மா அக்காக்கு.
அக்கா சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க.
சரிங்கம்மா.
ஹாய்.
இங்க அக்கா ஹாயா.
கை காட்டுற மாதிரி சொல்லுங்க.
ஹாய் சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க.
லியாம்மா ஹாய் சொல்லுங்க.
என்ன பேருன்னு சொல்லுங்க. தங்கச்சிக்கு என்ன பேர் உண்டு?
பிள்ளைக்கு என்ன பேர்?
சொல்லுங்க. சின்ன குட்டி தானே, அவளுக்கு சொல்ல தெரியாது.
லியாமா சொல்லுங்க. லியா சொல்லுங்கம்மா. லியா.
சின்ன பிள்ளை தானே.
அவா. உங்களுக்கு என்ன பேர்?
என் பேர் கீர்த்தி.
அதுக்கு ஏன் பேர் என்னன்னு கேட்டா கீர்த்தின்னு சொல்லிட்டு முடிக்கிறதுக்கு என் பேர் கீர்த்தி என்ன டாபா கூப்பிடு.
உங்களோட பேர் என்ன?
என் பேர் பைங்கிளி முத்துச்சரம்.
இது வந்து நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். நான் நிறைய பேர் வந்து உங்களோட யூடியூப் பாக்குற நீங்க தானே, பாக்குறவ தானே?
ஓ, நிறைய பேர் இல்ல, கொஞ்சம் பேர், ஒரு அளவான பேர்.
அதுலயா ஒரு அளவான பேர். அதுல ஒரு சிலர் என்ன செய்யறதா, எங்களோட யூடியூப்பை பார்த்துட்டு அங்கால போய் நின்று கொண்டு அதுல ஒரு சில பிள்ளைகள் சில தவறுகளை சுட்டி காட்டுறோமா.
அது வந்து அதுதான் எங்களுக்கு நல்லது. ஏன்னு சொல்லுங்க.
ம் ம் நம்ம வளர்றோம்னு
அர்த்தம்
அர்த்தம். ஸோ அந்த சுட்டி காட்டுறவங்க வந்து நேரா எங்களோட கொமெண்டை பார்த்து இது வந்து பிள்ளை, இது வந்து சரி என்று சொல்றது நல்லது.
தேவையில்ல. கதைக்கிறவங்க கதைச்சிட்டு போட்டும், நம்மளுக்கு அது ஒரு ஜாலியா தானே இருக்கு.
எல்லாருக்கும் வந்து 100ல 100 வீதமும் பெர்ஃபெக்டா வராது.
இந்த உலகத்துல எவரும் இல்ல. ஏன் இதெல்லாம் கணக்கில் எடுக்க கூடாது.
ஸோ
நானும் ஏதோ சீரியஸா ஏதோ சொல்ல போறீங்களா அப்படி யோசிச்சு பார்த்தேன்.
ஒன்றுமில்லை இல்லையா, நித்திரதான் அது விளம்புவோம் நாங்க போவோம் வீட்டை.
இதெல்லாம் கணக்கெடுக்க கூடாது. பைங்கிளி, உங்களோட பேர் என்ன?
பைங்கிளி.
என் பேர் மணிக்குட்டி.
எந்த பேர் ஓமனக்குட்டி, ஓமன குஞ்சு,
மணி, கோயில் மணி. ஆ ஓமன குஞ்சு, என்ன குஞ்சு, வரைஞ்சு குஞ்சு,
என்ன ஒண்ணுமே குஞ்சு.
அம்மன குஞ்சு, மண்ணு மண்ணு குஞ்சு, மண்ணு. வாவ், எது நீ லேட்டஸ்ட்.
லியா ஹாய். லியா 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 Liya hi.
இது என்ன பிள்ளைண்ட கண்ணாடி.
Say hi.
லியாமா லியாமா லியாமா, எங்க அம்மா பாருங்க. லியாமா அம்மா பாருங்க. லியாமா, ஏன் ஆக்கள் கதை கேட்டா கதைக்கிற இல்ல?
எங்களுக்காக ஒரு இடத்துல டீ, பிளேன் டீ, வடை எல்லாம் வெயிட்டிங்கா இருக்கு. ஸோ நாங்க அங்க போய் மிச்சத்தை பார்ப்போம். லியா வந்தது லியாக்கு இங்க பிடிக்கல,
வாங்க வாங்க வாங்க.
பிடிக்கல இல்ல, சின்ன அக்கா விட்டுட்டு போனதான் கவலை.
கவலை.
இல்ல இல்ல, பீஸா ஹட்டுக்கு போவோம். நீங்க ஹார்ட் குடுக்குறீங்களா? நீங்க ஹார்ட் கொண்டு வந்தா சொல்லுங்க, நாங்க போவோம்.
கொள்ள வேண்டியதுதான்.
இல்ல கிட்டி, இவர் ஹார்ட் கொண்டு வந்தா நாங்க பீஸா ஹட்டுக்கு போவோம்.
ஒயிட் ரோஸ் போவோம். ஒயிட் ரோஸ்
எங்க உங்களோட ஹார்ட்? ஒன்றுக்கு 3 ஹார்ட் வச்சிருக்கிற, ஒரு ஹார்ட் தாங்க. அந்த ஹொமசல் காட்டு தாங்க
அதுல ஒரு பாட்டு எடுங்க. சும்மா அப்படி இப்படியே வெட்டி விடுவோம். அப்படி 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 வெட்டி விடுவோம்.
சித்தி. ஓ, ஹொமசல் காட்ட மட்டுமாங்க.
அங்க அக்கா அக்கா கூப்பிட போயிட்டேன்.
பாருங்க அக்கா வீட்டு.
ஏன் இந்த சோகம்? அவாக்கு வீட்டை போக விருப்பம் இல்லையா?
சின்ன சின்ன கடை கூட்டிட்டு போறேன்.
நான் சின்ன காட்ட போமா? உங்களை விட்டுட்டு வேகமா ஓடி வந்தது இதுல இருக்கிற வடையல் சாப்பிடத்தான்.
பார்க்க போனாங்க
தம்பி அம்மா பாக்குக்கு வந்து ஓ மாங்காய் எல்லாம் சாப்பிடு, ஐஸ்கிரீம் எல்லாம் குடிச்சு.
தெரியும்.
நான் கேட்டாங்க தம்பிய கூட்டிட்டு அவன் கிடந்தான்.
உண்மையா?
அவன் என்னத்துக்கு இங்க எல்லாம் கூட்டிட்டு போவான்?
அவன் டியூஷனுக்கு படிக்கட்டும் சொல்லிட்டு இருந்தா.
அவனை படிக்க கூட்டிட்டு பாடி அவனுக்கு சுத்தல் கூடிரும். அவன்ட இதுக்கு அவனுக்கு பார்த்த உதயம் உங்களை பேசி
நீங்க படிக்க மார்க்ஸ் காணாதான் இந்த முறை எக்ஸாமுக்கு.
நீங்க வேணா எந்த பேச்சு பேசுனீங்க? எனக்கு அந்த சின்ன பிள்ளை இந்த பேச்சு பேசுனீங்க.
வரட்டும் வரட்டும், வீட்டு வாங்க.
இதை நீங்க வாங்கி வளர்க்குற பிள்ளை என்னது? இவனே சொன்னீங்க இந்த வாண்டி வளர்த்ததுண்டு தெரியுது என்ன முகத்துல.
என்னையெல்லாம் விட்டுட்டு போனீங்க பாக்குக்கு.
அவ கொஞ்சமா தான் பேசுவா.
நான் அங்க அங்க பாரு, மம்மி அப்படி சொல்லிருப்பேன் பிள்ளைய.
உன்னா கழுவி கழுவி உங்க அம்மா பேசினாவா? அது ஏனக்கா பேசுறீங்க சின்ன பொடியன்னுட்டு?
சனையா
இந்த சேத்தனி
இல்ல, வீடியோல தெரியும் தானே.
இந்த சின்ன பிள்ளைய அதான் நீங்க எங்களை யூடியூப் சேனல் பாக்குறீங்களா? அப்ப அதுல JMK vlog பாருங்க, அதுல இருக்கா இல்லையா?
நீங்க எடுத்த பாருங்க, அதுல அம்மா கதைக்கிறது இருக்கா? அக்கா அப்படி சின்ன பிள்ளைல அப்படி போய் சொல்றாங்க அக்கா. அவன் அப்படி உங்களை மாதிரி தானக்கா இருக்கான்.
இல்ல இல்ல, கழுவி கழுவி ஊத்தி நாங்களும் காட்டிய மண்டையில சொட்டு விடும்.
அக்காச்சி, அவன் உங்களை மாதிரி தானே. ஏன் உன்னை வேண்டி விட சொன்னீங்க? பாவம் இல்ல.
சும்மா
ஏன் காய்ச்சி
சண்டை.
அப்படியே வந்ததுக்கு திருப்தி ஆயிடுச்சு.
காணுமா? சத்தியமா இருக்கேண்ணே. நாங்கள் இப்போ வந்த வச்சுக்கு தேத்தனியை குடிச்சு போட்டு மிச்சம் தெரிய பார்ப்போம்.
அதான் வந்தது சரியா செஞ்சுட்டேன்.
இப்படியா இது ஒரு சின்ன பிள்ளைய விரட்டுறது? கீர்த்தி கீர்த்தி எப்படிதான் உங்களை சேருவாங்களா கண்டுபிடிக்கணும்.
அப்படி இல்ல, ஒரு விஷயத்த சொன்னா அதை திருப்பி சொல்லக்கூடாது, உடனே செய்யணும். அதுதான் சின்ன பிள்ளைகளுக்கு. சின்ன என்ன
அவன் சாப்பாடு தீத்துறா, அவ இருக்கிறா. யார் போன் பார்க்குறார், அவர் போன் பார்க்குறார், அவ சாப்பாடு கொடுத்துக்கிறான்.
அது ரெண்டு பேருக்கும் அதுதான் மேல. வாக்கிங் தான் மேல. இங்க வந்த ஏஜுக்கு வாக்கிங் போட்டு சாப்பாடு வைக்கணும்.
தண்ணி தண்ணி ஆமாம், தண்ணி எடுத்து கொடுங்க, கொஞ்சம் தண்ணி கொடுத்துங்க.
என்ன வயிறு சொல்றதுக்கு
கொடுங்க.
இவ்வளோதான் சாப்பாடு. நீ எழும்புங்க, எழும்பி கோப்பையை கழுவுங்க. எங்கேயாவது சோறுண்டா சரி.
என் அக்கா நான் கேட்டேன்னா சூத்து பானையோட தந்து விடுவாள்.
நீங்கள் வந்தோடனே என்ன, நான் என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கேன்? பெரிய வேலை சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ஓ
சோறு, விள மீனும் கத்திரிக்காய் போட்ட குழம்பு, நெத்தலி வதக்கல், குத்தரிசி சோறு.
அதில் நானும் கொஞ்சம் சைட்ல தெரியும் தானே சாப்பாடுன்னா எனக்கு கொஞ்சம் அடிக்ட்னு தெரியும் தானே.
கொஞ்சமாவா?
அதில் லைட்டா அது சாப்பாடுன்னா சும்மாவே எனக்கு அடிக்ட் தான்.
ஆ பெரிய கார் பிளேண்டி வடை எல்லாம் வாங்கி தந்தா குடிச்சு சாப்பிட்டு.
அது அக்கா வீட்டு சாப்பாடுன்னா சொல்ல தேவையில்லை.
அதான் சொல்றாங்க என்ன அது என்ன சொல்றாங்க, நாயை குளிப்பாட்டி நடு வீட்டுக்கு வச்சாலும் நாய்
இந்த வேலையை தான் காட்ட மாட்டேன். அப்படியே திருப்பி இந்த நாய் இருக்கா காட்டு. இந்த நாயை திருப்பி இங்கே காட்டேன். ஒரு நாய் ஒரு மனுஷனை நின்று குளிக்க பார்க்கறது, சோப்பு போட்டு குளிக்க, சோப்பு செம்பவை போட்டு சும்மா கசக்கி போட்டு குளிக்க பார்க்கறதானே. அதுக்கு கயிறு பிரஷ் ரெண்டு நேரம் சம்பா போட்டு அந்த நாய் குளிக்கிறது. குளிக்க பார்த்து கூட்டுக்க டிஸ்ஸுக்க சாப்பாடு வச்சா இல்ல எனக்கு அங்கதான் சாப்பாடு வைப்பிடம் பண்ணிட்டு அங்க போய் அந்த நாய் சாப்பிடுது.
நான் எங்க வச்சாலும் நாய்க்கு தான்
அதைத்தான் சொல்றது.
அதான்
சாப்பிடுவேன்.
அட்டையை தூக்கி
சாப்பிடு.
அதான் நான் நாயை காட்டுறேன்.
மெத்தையில வச்சாலும் அட்டை அட்டை தான்.
ஆ கீர்த்தி, அதான் கீர்த்தி, அதான் நான் நாயை காட்டி கொண்டு சொல்றேன்.
அடியே, அது இந்த மூத்த புள்ளி அடி.
அப்ப உன்னை காட்டி கொண்டு சொல்றேன்.
அம்மா அடி வாங்கி சாப்பிடுற.
எந்த குல தெய்வம் அடி.
அவ்வளவு நாயே நீ அம்மா அடி வாங்கி சாப்பிடுற.
அதான் என் மூத்த புள்ள, இந்த பொம்பளை புள்ள. நான் ஆசையா முதல் முதலா அம்மான்ற ஒரு ஃபீலிங்க உணர்ந்ததே அவள்கிட்ட தான்.
இந்த நீ பெத்தது.
அப்ப அங்கால ஒன்று இருக்கு இல்லாட்டி.
உண்மையாதான், நீ தான் இந்த மூத்த புள்ள.
இது ஒரு வாய்.
செம்மையா இருக்கு சாப்பாடு.
கத்தரிக்காய் நல்லா இருக்கும், நல்லா புளிப்பா இருக்கு. இந்த வாய் சொல்லுது நல்லா இருக்கு. ஒரு போகும்போது தெரியல.
எங்க சாப்பாடு போய் காட்டும் போது கொடுத்து விட்டாச்சு. ஓகே, நாங்க வழி கட்டிட்டு மிச்சது பார்ப்போம்.
அதான் இங்க பாருங்க.
அதுல ரெண்டு மூணு ஆடு கிருஷ்ணா.
அவன் கூட பையன்.
ஐயோ அக்கா சரியக்கா.
அக்கா சிரியக்கா நீ இறங்கி விளையாடு.
அவள் இருக்க மாட்டான்.
உஞ்சு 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 உஞ்சு.
வந்து சுத்தி பாப்பா.
கடி கடி லியாவை கடி, லியாவை கடி. சிரிக்க நல்லா இருக்கு.
எழும்புங்க எழும்புங்க, போவோம் வாங்க.
வலிக்கிறோம் மீட்டர்.
அப்ப நான் முடி
நான் யாரு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, தேவதை மாதிரி இருக்கிற.
இருக்கு, நீங்க முடியுங்க.
நீங்க முடிங்க மணி. ஸோ நாங்கள் வந்து நாங்கள் சாப்பிட்டு நாங்கள்
நாங்கள் என்ன முக்கியமான வேலை முடிஞ்சது. பார்க்க போனாங்க, சந்தோஷமா இருந்தாங்க. பெரிய காவட்டை வந்து தேத்தனிலாம் குடிச்சு வடை சாப்பிட்டு தேநி குடிச்சு சோறுலாம் சாப்பிட்டு ஒரே நாளைக்கு சந்தோஷமான இன்றைய நாள் கழிஞ்சது.
அக்கா கிட்ட வா, கிட்ட வா. பெரிய கை போட போறா. ஐயோ வாங்க.
இருட்டாது நாங்கள் வீட்டை போக போகிறோம்.
என்ன
வீட்டை எங்களுக்கு இதுக்கப்புறம் போய் கணக்க வேலை இருக்குது. ராவு சாப்பாடு சொன்னால் அப்புறம் நாங்கள் நேற்று குளிக்கிறோம்.
லியா லாலி மாயா.
இவ்வளவு தான் எங்களோட வீடியோ. உங்களுக்கு எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோ சந்திக்கிறோம். பாய்.
பாய்.